வணக்கம். Sampradana charitable trust மைசூர்லேருந்து பேசுகிறேங்க. உங்கள் உடம்புல கண்ணுக்கு தெரியாத சக்கரம் இருக்குது. நீங்கள் இந்த யோகாசனம் படிக்கிறதுக்கு போயிருந்தீங்கன்னா, கற்றுக்க போயிருந்தீங்கன்னா, உங்கள் YOGA குருக்கள் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. இதை நான் முந்தைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இம்பார்ட்டன்ட் சக்கரங்கள் ஏழு சக்கரங்கள் இருக்குது. அந்த ஏழு சக்கரத்தில் நீங்கள் ஐக்கியமாகி தியானம் பண்ணீங்கன்னா ஏழு சக்கரங்கள் சக்தியை பெறுவது மட்டுமல்லாமல் சக்கரத்தோடு இணைக்கப்பட்டிருக்கும் சுரப்பிகள் சுரப்பிகள் சுரக்கும் சுரப்பி நீர்கள் சரியான வகையில் சுரந்து இரத்தத்தில் கலந்து உங்கள் உடலுக்கு உங்கள் உடல் உங்கள் உடலில் உள்ள அங்கங்கள் என்ன பணி செய்ய பணி செய்ய வேண்டுமோ அந்த பணி செய்வதற்கு ஏறு துணையாக இருப்பதற்கு வேண்டிய சக்தியை கொடுப்பது இந்த சக்ரா எனர்ஜி தியானம். இந்த சக்ரா எனர்ஜி தியானம், சக்ரா சக்தி தியானம், இதை ஒரு பத்து நிமிட காலம் நீங்கள் செய்தீர்களேயானால் உங்கள் உடலில் ஒரு புத்துணர்வு, காலையிலிருந்து சாயங்காலம் வரை ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு துடிப்பு, இது ரெண்டும் உங்களுக்கு இருக்குங்க. ஏன் கேட்டீங்கன்னா இந்த சக்கரம் தான் மூலம். கண்ணுக்கு தெரியலன்னா கூட நீங்க செய்யற இந்த தியானத்தினால கண்டிப்பா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. இதை நேத்தோ முந்த நேத்தோ பத்து வருஷத்துக்கு முன்னையோ நூறு வருஷத்துக்கு முன்னையோ கண்டுபிடிச்சு யாரும் சொல்லலை. ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பெரிய பெரிய சன்னியாசிகள், சந்தர்கள், சித்தர்கள் எல்லாத்தையும் இதை பண்ணி அவங்க பெனிஃபிட்டை அடைஞ்சி அந்த பலனை அடைஞ்சி அப்புறமா நமக்கு சொல்லி, அந்த காலத்துல எல்லாம் நீங்க இந்த மாதிரி வித்தியர்கள்லாம் இந்த மாதிரி டிவியிலேயே டிவி இல்லை, இந்த மாதிரி குருக்களே ரொம்ப கம்மி சொல்லி கொடுக்குறவங்க. ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர்கிட்ட பாஸ் ஆகிறதே ரொம்ப கஷ்டம். அங்கங்கே அங்கங்கே எல்லாம் அழிஞ்சு போயிடும், சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க மற்றவங்களுக்கு. நீங்க அந்த குரு கிட்ட போய் எப்படி இந்த டாக்டர் டாக்டர் எம்பிபிஎஸ் முடித்த உடனே ஹவுஸ் சர்ஜன் சொல்லி ஒரு ரெண்டு வருஷம் நீங்கள் ட்ரைனிங் அப்ரண்டிஸ் இருக்கணும். அப்புறமா தான் உங்களை ப்ரைவேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களை சர்டிஃபை பண்ணி விட்றாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் அந்த பெரிய பெரிய சன்னியாசிங்க குருக்கள்கிட்ட சிஷ்யனாக இருந்தால் சிஷ்யனாக இருந்து அவர் சேவையெல்லாம் பண்ணி அவர் மனசுக்கு சமாதானமாக நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுன்னா ஒன்றுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுப்பார். அது எல்லாரையுமே சிஷ்யனாக எடுத்துக்க மாட்டார். அதனால் உங்களுக்கு ரொம்ப உபயோகம் இருக்குது. என் மாதிரி நிறைய பேர் இப்போ சொல்லிக் கொடுக்க வெளியே வந்திருக்காங்க. பாருங்கள், இப்போ யூடியூப்பில் நிறைய வீடியோலாம் இருக்குது. நீங்கள் பார்த்து உங்களுக்கு எது சரின்னு தோணுது அதை பார்த்து நீங்கள் பண்ணலாம். இந்த சக்கரா தியானத்தில் வெரி சிம்பிள் வச்சுங்களா. தியானம் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது it is a guided meditation. It is a guided meditation. சாத்வீக தியானத்தில் இது ஒரு வகையான கைடட் MEDITATION. வேற ஒருத்தர் உங்களுக்கு ஒரு கமாண்டை கொடுப்பாரு, அந்த கமாண்டை பார்த்துக்கிட்டு பண்ணலாம். இல்லை நீங்களே ஊகம் பண்ணிக்கிட்டும் பண்ணலாம். ஓகே, இந்த செல்ஃப் ஹிப்னாசிஸில் எப்படி நம்மள நாம சரி பண்ணிக்கிறோம் அந்த மாதிரி உங்களை நீங்களே உங்கள் உடல் உறுப்புகளை பார்த்துக்கிட்டு பண்ணலாம். இப்போ நீங்கள் யோகாசனத்தை பார்த்துருப்பீங்க, யோக நித்ரா பாட் பாட்டா பாட் பாட்டா பார்க்கறது அதே தான். இது கொஞ்சம் வேற மாதிரி மாடிஃபை பண்ணியிருக்கு, சக்கரத்துக்கு தேவைப்பட்டது வச்சுங்களா. ஓகே, இப்போ நீங்கள் சேர்ல உட்காருதுன்னா சேர்ல உட்காந்துக்கோங்க. கீழே உட்காருதுன்னா ஒரு துணி கிணி போட்டு ஏதாவது ஒரு பாய்கி போட்டு கீழே உட்காந்துக்கோங்க. நான் திருப்பி திருப்பி ஒன்றே தான் சொல்ல போகிறேன். ஒன்றா சுகாசனம், இல்லை பத்மாசனம், இல்லை சித்தாசனம். இது மூணுமே கால் மடிக்க முடியாமல் போச்சுன்னா சேராசனம். மரத்தினால் செய்யப்பட்ட சேர், இல்லை பிளாஸ்டிக்கினால் செய்யப்பட்ட சேர். இடது கால் நிலத்தை தொட்டு கொண்டிருக்க வேண்டும், வலது கால் இடது கால் மேலே போட்டிருக்க வேண்டும். இரண்டு கைகளை இப்படி கோர்த்து இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் வைத்துக் கொள்ள வேண்டும். சாயக்கூடாது. சேர்ல உட்கார்ந்தா, சேர்ல உட்கார்றதுன்னா சாயக்கூடாது, ஸ்ட்ரைட்டா இருக்கணும். நைன்டி டிகிரி மெயின்டைன் ஆகணும். இது நைன்டி டிகிரி மெயின்டைன் ஆகணும், எல் ஷேப்ல பாடி சரிங்களா. கை இப்படி வச்சிருக்கீங்களா, ரெண்டு தொடை மத்தியில் இப்படி வச்சுக்கோங்க. இதை எடுத்துருங்க. இப்ப நானும் உங்க கூட சேர்ந்து பண்றேன். ஓகே, கண்ணை முடிக்கோங்க. கண்ணை முடியாச்சு. கண்ணை திறக்காதுங்க, கண்ணை ஆட்டாதீங்க. கண் இமை ஆட்டக்கூடாது, கண் இமை ஆடாம இருக்கணும். உடம்புல எந்த பகுதியும் ஆடக்கூடாது. உங்க மனது உங்களுடைய சுவாசத்துல இருக்குது. சுவாசம்னா என்ன? வெளியில இருக்கிற காத்து உள்ள போகுது, உள்ள இருக்கிற வேண்டாத காத்து வெளியே வருது. இதுதான் சுவாசம். உங்க மனசு உங்க மூக்கு பக்கத்துல போய் இந்த காத்து உள்ள போறது வெளியே வர்றதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
நார்மலா கடவுள் என்ன கொடுத்துருக்கார் பிரீத்திங்கு, அதை சேஞ்ச் பண்ணாதீங்க. நார்மலா காற்று உள்ள போது வெளியே வருது, அதை மாத்திரம் பாருங்க, நீங்க ஒன்றும் பண்ணாதீங்க. இப்ப ஆழமான ஒரு மூச்சு எடுத்துக்கோங்க, தீர்க்கமான மூச்சு. உங்க நுரையீரலை கொஞ்சம் டைம் அதை அடைச்சி வச்சுக்கோங்க. இப்ப காத்தை விட்டுருங்க நிதானமா வெளியில. இன்னொரு தடவை காத்தை தீர்க்கமா ஆழமா வெளியில இருக்கிற சக்தியை, பிராண சக்தியை மூக்கு வழியா இழுத்து உங்க நுரையீரலை கொஞ்ச நேரம் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இனேல் உள்ள வச்சுக்கோங்க, நிதானமா வெளியே விடுங்க. இன்னொரு தடவை விட்டுருங்க. உடம்புல எந்த பாகத்தையும் ஆட்டாதீங்க. கண்ணு இமைகளை அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பாதீங்க. உங்க உயிரோட்டத்துல உங்க மனசு இருக்கு. காத்து உள்ள போகுது, வெளியே வருது, பார்த்துட்டு இருக்கீங்க. வேற எந்த விதமான சப்தமும் உங்களுக்கு காதுல கேட்கல. என்னுடைய பேச்சை தவிர வேற எதுவுமே உங்களுக்கு இப்ப காதுல விழல. உங்க மனசு இப்ப என்கிட்ட கொடுத்துருக்கீங்க. நான் என்ன சொல்றேனோ அதை நீங்க இப்ப பார்த்து செய்ய போறீங்க. உங்க சிந்தனைகள் எல்லாம் தூர சென்று விட்டது. எந்த விதமான ஆலோசனைகள் சிந்தனைகள் மனசுல இல்லை. இந்த காற்றை உள்ளே இழுத்து வெளியே விட்டதுனால உங்க மனசு உங்க கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. ஆகாயத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆகாயத்துல ஒரு பெரிய பந்து, மின்னல் அடிச்சா என்ன விளக்கு வரும் அந்த மாதிரி ஒரு வெளிச்சம், எனர்ஜி பால் அப்படின்னு சொல்றோம். அது சுத்தா கிளாக் வைஸ் திரும்பிட்டு இருக்கு. அந்த பாலை நீங்க ஆகாயத்துல பாக்குறீங்க, அது சந்திர மாதிரி இருக்கு. அது சந்திரன் அல்ல, சந்திரன் மாதிரியே வெள்ளையா இருக்கு. ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. மின்னல் அடிச்சா ஷாக் அடிச்சா எப்படி அந்த ஸ்பார்க் வருது, அந்த மாதிரி வெள்ளையா தெரியுது ஆகாயத்துல. விஷுவலைஸ் பண்ணுங்க.
ஆக்சுவலா ஆகாயத்துல இல்லை, நீங்க விஷுவலைஸ் பண்ணணும். கண்ணுக்கு முன்னாடி வருது அந்த பால், கண்ணு முன்னாடி நல்லா தெரியுது. ஆகாயத்திலிருந்து அந்த பாலு நிதானமா உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு பயம் ஆகுது, எங்க உங்க மூஞ்சிக்கு அடி அடிச்சிருமோ, இல்லை உங்க இதயத்துக்கு அடிச்சிருமோ, இல்லை உங்க வயிற்றுக்கு அடிச்சிருமோ அப்படின்னு பயமா இருக்கு. உங்களை நெருங்கிட்டு இருக்கு. அந்த பாலு கிளாக் வைஸ்ல சுத்திக்கிட்டு உங்களை நெருங்கிட்டு இருக்கு. பால் பக்கத்துல வர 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 மெர்க்குரி எல்லாம் போட்ட மாதிரி வெளிச்சம் எல்லா இடத்துலையும் பளிச்சன்னு இருக்கு. அது சடனா உங்க தலைக்கு டச் ஆகி தலைக்குள்ள நுழையுது. உங்களுக்கு நல்லா தெரியுது, ஷாக் அடிச்ச மாதிரி ஆகுது உடம்பு. உங்க தலைக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்கு. SHASRARA சக்கரம், கிரவுன் சக்கரான்னு என்ன சொல்றோம், அந்த கிரவுன் சக்கரா இந்த வெள்ளி பால், சக்தி வாய்ந்த இந்த பாலை இழுத்துக்குது. உங்க தலை, தலையில் உள்ள இடதுபாக மூளை, வலதுபாக மூளை சுத்திகரிக்கப்படுது. கெட்ட எண்ணங்கள் தூர விரட்ட தூரமாக விரட்டப்பட்டு நல்ல எண்ணங்கள் முளைத்துக் கொண்டிருக்கின்றது. சக்தியை எடுத்துக்கொண்டு பரிமளமாக காட்சியளிக்கின்றது. வலதுபாக மூளை, இடதுபாக மூளை, எந்த விதமான டென்ஷன் இல்லை. அந்த எனர்ஜி பால் ரத்தத்துல கலந்து தலையில் இருக்கிற நரம்புக்குள்ள போய் ரத்தத்துல கலந்து தலை நரம்புகள் எங்கெங்க போகுது எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கு. அங்க இருக்கிற கெட்டதெல்லாம் வெளியே எடுத்து தள்ளுது. பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள கொண்டு போய் விடுது. SHASRARA சக்கரா இப்பொழுது சுத்திகரிக்கப்பட்டுள்ளது. அந்த சக்தி வாய்ந்த பால் நிதானமாக உங்களுடைய AGNEYA சக்கரம் நெத்தி பகுதி அங்க வந்திருக்கு. நெத்தி பகுதிக்கு சம்பந்தப்பட்ட AGNEYA சக்கரத்துக்கு சம்பந்தப்பட்ட பகுதிகள், இரண்டு கண்கள் பவித்திரமடைகின்றது. மூக்கு, வாய், நாக்கு, காது, முகப்பகுதி எல்லாமே சுத்திகரிக்கப்பட்டு நன்றாக பரிமளமாக காட்சியளிக்கின்றது. நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த குண்டா இருக்கிற பால், சக்தி பால், வெள்ளையா வெளிச்சமா இருக்கிற பால் நிதானமா உங்க இதயத்துக்கு போயிட்டு இருக்கு. சாரி, உங்க தொண்டை பக்கம் போயிட்டு இருக்கு. VISHUDHI சக்ரா, தொண்டையில thyroid, parathyroid, food pipe, wind pipe இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் கிளென்ஸ் பண்ணுது. எல்லாத்தையும் சுத்திகரிச்சு சக்தியை கொடுத்து நிதானமா கீழே Manipura சக்கரா வயிற்று பாகம், சாரி Manipura இல்ல, ANAHATHA இதயம், ANAHATHA சக்கரா VISHUDHI ஆன பின்னாடி இதயம், இதயத்து பக்கம் வந்திருக்கு. அந்த வெள்ளி பால், குண்டா இருக்கிற பால், சக்தி பால், அது ஹிருதயத்துக்கு போய் அங்க இருக்கிற கெட்டவைகள் எல்லாம் எடுத்து சுத்திகரிச்சு அங்கிருந்து பம்பு செய்யப்படும் ரத்தம் நல்ல ரத்தமா எல்லா இடத்துக்கும் பரவிட்டு இருக்கு. இப்ப இந்த ரத்தம் பரவன உடனே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் மென்டல் ஆட்டிடியூட், கெட்டதையே நினைச்சிட்டு இருந்த நீங்க நல்லதை நினைக்க ஆரம்பிக்கிறீங்க, தைரியம் வருது உங்களுக்கு. அங்கிருந்து நிதானமா இந்த சக்தி வாய்ந்த பால் உங்களுடைய வயிற்று பகுதி Manipura சக்கரத்துக்கு வருது. அங்கே gall bladder, bladder, spleen, pancreas, stomach, வயிற்று ஏரியா எல்லாத்துக்கும் போகுது. ஜீரண கிரியை நடக்கக்கூடிய இடங்கள் என்னென்ன, அதுக்கு ஹெல்ப் செய்யக்கூடிய பாகங்கள் என்னென்ன, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது Manipura சக்கரா. இந்த Manipura சக்கரத்தை கிளென்ஸ் பண்ணுது, சுத்திகரிக்குது. அங்கே உங்களுக்கு energy hundred percent positive energy உள்ள போயிட்டு இருக்கு. ரத்தத்திலிருந்து எல்லா இடத்துக்கும் பரவிட்டு இருக்கு வயிற்றுக்கு சம்பந்தப்பட்ட பாகங்கள். அங்கிருந்து நிதானமா தொப்புல இருந்து ரெண்டு இன்ச்சு கீழே SWADISHTADHANA சக்கரா அப்படின்னு சொல்றோம். இந்த SWADISHTADHANA சக்கராவை செக்ஸ் சக்கரா அப்படின்னு சொல்றோம். இந்த எனர்ஜி பால் அந்த செக்ஸ் சக்கராவுக்கு போய் அங்க இருக்கிற அழுக்குகளெல்லாம் எடுத்து சுத்திகரணம் பண்ணி சக்கரத்தை கரெக்டாக டியூனப் பண்ணி கரெக்டாக அது கிளாக் வைஸ் திரும்புற மாதிரி பண்ணிட்டு இருக்கு. அங்கிருந்து நிதானமா இந்த எனர்ஜி பால் உங்க MOOLADHARA சக்கரம், முதுகெலும்பனுடைய கடைசி பாயிண்ட், எதுவுமே தொடாதீங்க, மனசுல ஊகம் பண்ணிக்கோங்க. அங்க பார்த்துட்டு இருக்கீங்க, அங்க போயிட்டு இருக்கு. அந்த MOOLADHARA சக்கரத்தை கிளீன் பண்ணி பாருங்க, அதுக்கு பேரே மூலாதாரம். அந்த சக்கரம் கரெக்டா இருந்தாதான் தே உடம்பில் இருக்கும் மற்ற பகுதிகளெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கும். மூல ஆதாரம் மூலாதாரம். MOOLADHARA சக்கரத்தை கிளீன் பண்ணுது, உங்களுக்கு நல்லா தெரியுது. காக்கிக்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்றோம், முதுகெல் முதுகெலும்பினுடைய கடைசி பாகம். அங்கிருந்து கொஞ்சம் கீழே இறங்குனீங்கன்னா ரெண்டு கால்கள் இருக்கு, பாதம் இருக்கு, எல்லாமே கிளீன் ஆகுது, வலிகள் போக்கப்படுகின்றன. தலையிலிருந்து கால் வரைக்கும் எனர்ஜி ஃப்ளோ ஆயிட்டு இருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியுது. ரத்தம் சிவப்பா இருக்கு இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா இந்த வெள்ளிய விளக்கு ரத்தத்தையே வெள்ளை மாதிரி பண்ணிடுது, வெள்ளி மாதிரி பண்ணிடுது. எல்லாமே கிளென்ஸ் ஆகி காமா இருக்கீங்க. Enjoy the moment for some time.
கண்ணை நிதானமாக திறங்க, நிதானமாக திறங்க. Relax yourself.